பண்ணுமா மறந்துடாத. ஓகே. சந்துரு ஹாய் சந்துரு, மதிய வணக்கம். ஃபேமிலி மதிய வணக்கம். அப்போ என்னதான் என்னதான் போட்டு லைவ் வருவேன்? இதோ இப்படிதான் வருவேன். இப்போ வரேன்ல, இப்படிதான் லைவ் வருவேன். அப்படிங்களா முகமது? Thank you Anna, thank you thank you. Like done சகோதரி, thank you family. Bala அப்படியா? அவ்வளோ ஷார்ப்பா? ஹாய் சிக்கோவா? ஹாய், நீங்க எந்த ஊர்? செங்கல்பட்டு. நானு. தங்கப்பிரபண்ணா முடியல அண்ணா. திரு திருன்னு முழிக்கிறேனா? எஸ் முரளி, ஹாய் முரளி, எப்படி இருக்கீங்க முரளி? தங்கப்பிரபண்ணா சிரிப்பு சிரிப்பா வருது. அப்படிங்களா? ரொம்ப நன்றி. சிக்கோ யூடியூப் சந்திரமுகி மேடம் உடம்பு சரியில்லை. ம் தலைவலி. சரி லைக் பண்ணுங்க சீக்கிரம். எழுவத்தி எட்டு லைக், ஆ இருபத்தி ரெண்டு லைக் தேவை. லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. உங்க நேம் கன்னிதா என்னோட நேம். கண்ணை வச்சே எல்லாத்தையும் இழுக்கிறேனா? ஒரு பொண்ணுக்கு மதிப்பு கொடுத்து முதலில் பேச பழகுங்கடா. ஐயோ சத்தியமா என்னோட போட்டோ அப்படியா? தெரியல. உண்மையிலே அது உங்க போட்டோ தானா? Okay super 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 super. Chandramukhi madam ஒரு லைக் தான் போட முடியுது. எனக்கு மட்டும் ஒரு ஆயிரம் ரூ- ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு போடுற மாதிரி கொடுத்தீங்கன்னா அந்த ஆயிரம் லைக் உங்களுக்கே போட்டிருப்பேன்.
எப்படி முடிச்சு?
அந்த லாஸ்ட்ல எண்டுல முடிச்சு போடணும் கூட நான் போட்டு தரேன். லக்ஷ்மணன் மதுமிதா.
அது வெளியில வரவே கூடாது.
ஆ வராது. ஆனா இந்த கிளாத்ல வருமே. நூலு ரொம்ப நைஸா இருக்குல்ல.
அப்புறம் எப்படி? நீ நெறைய லேயர் போட்டிருக்கணு இந்த மாதிரி.
இது பொண்ணு இல்ல பேய். போட்டு பாரு, உருவி வருதா பாரு, எடுத்துக்கோ. ஆமா பேய் தான் நானு. என்ன பவர் இருக்கு? Hundred watts, two hundred watts. Sam வாங்க சாம். ஹாய் ஹாய். உங்களை பத்தி ரெண்டு வரி சொல்கிறேன், கேட்குறீங்களா?
வரலமா.
சொல்லுங்க. ராஜ் வரலையா? சரி ராஜ் ஹாய். ஓகே பாய்மா. ஓகே அண்ணாமா, ஒரு மணி நேரம் ஆயிட்டு வரேன், நானும் முடிக்க போறேன். கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு, சிவப்பு தான் எனக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸு. நல்லா இருக்கு பாலா. இப்படி வச்சுக்கலாமா? நான் போயிட்டு வீட்டு வேலை செய்யறாங்க, லஞ்ச் வாங்கி கொடுத்துட்டு வரேன். ஆ சரி அண்ணா. சில்கு சுமிதா ஆத்தி சந்தன கட்டை. சொல்லுங்க சிக்கோ. சில்கு சொல்லுங்க. மோகன் ஹாய். நாகராஜ் ஹாய் ஹாய். குட்டி ஜெய் அபிஷியல் ஹாய். பெபிமா பாட்டு சூப்பர்.